இயக்குனர் விஷ்ணு பிரியனின் வணக்கம். தீபாவளி கழிச்சு நவம்பர் ஒன்றாம் தேதிக்கு மேலே Tamil producers council Tamil cinema உலகம் ஸ்ட்ரைக் அப்படின்னு ஒரு அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிட்டாங்க. ஏன்னா ஃபஸ்ட்டு ஆகஸ்ட் பதினஞ்சுக்கு மேலே வந்து யாரும் வந்து புது படங்கள் ஆரம்பிக்கக்கூடாது அப்படின்னு முதல்ல ஒரு சட்டம் போட்டாங்க. யாரும் போகலை. அதில் பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு ஆள் மட்டும் படம் ஷூட்டிங்கு போனார். யாருன்னா விஜயகாந்த் பையன் ஹீரோ சண்முக பாண்டியன், ப்ரொடியூசர் பினாமியாக பிரேமலதா, அவங்க தான் ப்ரொடியூசர். டைரக்டர் வந்து பொன்ராஜ் அப்படின்னு ஒரு செட்டப் பண்ணி ஷூட்டிங் கரெக்டாக ஆகஸ்ட் இருபதுக்கு மேலே அவங்க ஷூட்டிங் மதுரையில் ஆரம்பித்தாங்க. அங்கே போயிட்டாங்க. சார் என்ன சார் புது புது படம்லாம் ஆரம்பிக்கக்கூடாதுன்னு சொன்னோம், நீங்கள் ஆரம்பிச்சிட்டிங்க சார். அப்புறம் அதுக்கு பிறகு அவங்க செல்வமணிகிட்ட பேசி, இங்கிட்ட வந்து ப்ரொடியூசர்ஸ் முரளி சார்கிட்ட பேசி, சரி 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 பரவாயில்ல, நாங்கள் நாங்கள் தான் சார் ரிலீஸ் பண்ணலாம், சரி ஓகே சார் நீங்கள் போங்க போங்க அப்படின்னு சொல்லி அந்த படம் மட்டும் ஷூட்டிங் போனது. இப்போ நவம்பர் ஒன்றாம் தேதிக்கு மேலே நாங்கள் வந்து தமிழ் சினிமா உலகத்தில் யாரும் ஷூட்டிங் போகக்கூடாது, யாரும் வேலைக்கு போகக்கூடாது அப்படின்னு ஒரு கவுன்சிலில் ஏற்கனவே சொல்லிட்டாங்க. அதை ஃபாலோ பண்ண போகிறாங்க. எதுக்கு இவங்க அந்த சினிமா உலகத்தில் ஸ்ட்ரைக் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்க வந்து ஃபஸ்ட்டு அவங்க ஒரு பாயிண்ட் நல்ல பாயிண்ட் என்னென்னா, கீப்புக்கு பணம் கட்டுறோம் பார்த்தீங்களா, அந்த கீப்புக்கு ப்ரொடியூசர் தான் கட்டுறாங்க. அந்த பணம் வந்து கிட்டத்தட்ட இங்கிலீஷ் படமாக இருந்தால் ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா தான் வாரத்துக்கு. ஆனால் தமிழ் படம் இருந்தால் பதினாலாயிரம் ரூபாய். அது ஓகே, அது வந்து கீப்பில் சண்டை போட வேண்டிய விஷயம், அவங்ககிட்டே கேட்க வேண்டிய விஷயம், இதுக்கு எதுக்கு ஸ்ட்ரைக்கு? ஓகே. அடுத்து நடிகர் சம்பளம்லாம் அதிகமாக இருக்குது, சரி இருக்குது. உங்களை யார் நடி நடிகர் வந்து கேட்டாங்கல்ல என்னை வச்சு படம் பண்ணியான்னு. முதல்ல இன்றைக்கி ப்ரொடியூசர்ஸ் கவுன்சிலில் யார் வந்து படம் எடுக்கிறா அதை மட்டும் சொல்லுங்கள். அதில் இருக்கிற ப்ரொடியூசர்ஸ் கவுன்சிலில் யாருமே படம் எடுக்கிறது இல்லை. இன்றைக்கி படம் எடுக்கிற லைக்கா அவன் வந்து பா ஒரு கிட்டத்தட்ட ஐம்பது படம் எடுத்து தோற்று போய் எப்பண்டா வந்து ஊரை விட்டு போகலாம் லண்டனுக்குன்னு வெயிட் பண்ணிகிட்டு இருக்க ப்ரொடியூசர். இன்றைக்கி வந்து அது சத்யஜோதி தியா தியாகராஜன் சார், அவர் பழைய ஆள்களில் அவர் ஒன்று, தானு சார். இவங்களும் இப்போ பெருசாக படங்கள் இல்லை. ஏன்னா வந்து சத்யஜோதி தியாகராஜன் இப்போ vijay சேதுபதி வச்சு ஒரு படம் போயிட்டுருக்கு. ஒரே ஒரு ப்ரொடியூசர், கன் ப்ரொடியூசர் யாருன்னா சன் டிவி. அவங்களால மட்டும்தான் இன்றைக்கி tamil cinema எடுக்க முடியும், எடுத்து ரிலீஸ் பண்ண முடியும், சம்பாதிக்கவும் முடியும். வேறு யாரும் கிடையாதுங்கிறது ஒரு உண்மை. இதில் போய்கிட்டு இவங்க வந்து உள்ளே இருக்கிற அத்தனை ப்ரொடியூசரும் படம் எடுக்கலை, இவங்க வந்து ஸ்ட்ரைக்கு. இப்போ என்ன நடிகை சம்பளம் எப்படி குறைக்க முடியும்? உங்களை யார் கேட்டால்? ரஜினி சாருக்கு நூற்றி ஐம்பது கோடி கேட்டாரா? விஜய்க்கு இரநூறு கோடி அவர் கேட்டாரா? நீங்கள் போகிறீங்க, புக் பண்ணி சம்பளங்க சார்னு சொல்கிறாங்க, கொடுக்குறாங்க. இப்போ வந்து தமிழ் அங்கே ஒருத்தன் தெலுங்குக்காரன் வர்றான், கன்னடத்துக்காரன் வர்றான், என்ஆர்ஐ பார்ட்டி வர்றான், பெரிய பெரிய ஆளுகள்லாம் கோடிக்கணக்காக நூறு கோடி இரநூறு கோடி ஆயிரம் கோடி ரூபா வச்சுட்டு படம் எடுக்கிறதுக்கு ரெடியாக இருக்கான். அவங்க தான் எடுக்கிறாங்க, அவங்களால தான் எடுக்க முடியும், ரிலீஸ் பண்ண முடியும். அப்படி தான் எனக்கு சினிமா போயிட்டுருக்கு. இது வந்து நடிகருடைய சம்பளத்தை கண்ட்ரோல் பண்ண முடியாது.
திடீர்னு ரெட்டு யாருக்கு? தனுஷுக்கு ரெட்டுன்னா யார் யா போட்டதுன்னா முரளி சார். ஏன்னா முரளி சாருக்கு அவர் டேட்டு கொடுக்கல சார். ஆனால் உண்மையை விசாரித்து பார்த்தா சத்யஜோதி தியாகராஜன் சாருக்கு வந்து மூணு படம் பண்ணி கொடுத்துருக்காரு தனுஷ். இப்போ அடுத்த படம் அவர் கால் ஷீட் கேட்டு அவர் கொடுக்கலன்னு சொன்னதுனால அவர் மூலமாக அவருக்காக ஒரு ரெட்டு போடுங்கன்னு சொல்லி ரெட்டு போட்டாங்க. இப்போ மறுபடியும் போய் காம்ப்ரமைஸ் பண்ணி சரி சார் நான் பண்ணித்தரேன் சார், இப்படி சார் இப்படி சார்னு சொல்லி ஓகே பண்ணி தனுஷ் அவர் ரேஞ்சில் போய்கிட்டே இருக்கார். அவர் ராயன்னு ஒரு படம் பண்ணார் சன் டிவிக்கு. படம் பார்த்தீங்கன்னா தேட்டரு பூரா வெளியே வரும் எல்லாம் பிளட்டு தான். கதையை தவிர பூரா அடி வெட்டு குத்து இப்படி தான் இருந்துச்சு. என்னடா படம் இப்படி இருந்திருக்கான்னு நினச்சிட்டு வெளியே வந்தால் அந்த படம் பார்த்தீங்கன்னா கலெக்ஷன் நூறு கோடி ரூபா. எப்படா ஓடிச்சுன்னு இந்த படம் பார்த்தீங்கன்னா சன் டிவிக்கு ப்ரொடக்ஷன். சன் டிவியில் பார்த்தீங்கன்னா அவங்க ஒரு பதினெட்டு சேனல் வச்சுருக்காங்க. சன் லைஃபுன்மா, சன் மியூசிக்குன்மா, கேடிவின்மா, எல்லாரும் விளம்பரம். அஞ்சு நிமிஷத்துக்கு வரைக்கும் ஐம்பது தடவை விளம்பரம் போட்டு ஜனங்களை போய் எப்படியா போய் பார்க்க வைக்கிறா அப்படிங்கிற மாதிரி வச்சு ஒரு காசை கலெக்ட் பண்ணிடுறான். அதனால் அவங்க மட்டும்தான் படம் எடுக்க முடியும். இதில் இவங்க ஸ்ட்ரைக் பண்ணுறதுனால யாருக்கு என்ன பிரயோஜனம்? ஏதோ ஒன்று உருட்டிக்கிட்டு இருக்கான் எவனோ ஒருத்தன், பத்து பேர் பொழைச்சிக்கிட்டு இருக்கான், அவ்வளவுதான். அவன் பொழப்ப வந்து அதுவும் இல்லைன்னா ரொம்ப கஷ்டம். ஏன்னா கவுன்சிலை பொறுத்த வரைக்கும் எனக்கு தெரிஞ்சு அவங்களால எந்த விதமான ஒரு ஸ்ட்ராங்காக ஒரு ஆக்ஷன் எடுக்க முடியாது இந்த காலகட்டத்துக்கு. ஏன்னா காலங்கள் மாறிவிட்டது. எல்லாம் வந்து நீ இல்லைன்னா வேறு ப்ரொடியூசர் பெரிய என்ஆர்ஐ பார்ட்டி வரான். வந்தப்போ பார்த்தீங்கன்னா தனுஷு ஒரு படம், இட்லி கடைன்னு ஒரு படம், நீங்கள் பெரிய ப்ரொடியூசர், ஒரு புது ஆள் வந்து இல்லையா உனக்கு பட்ஜெட்டு நூறு கோடி ரூபா, இந்த நூறு கோடி ரூபா அப்படியான ஒரே செக்கை கொடுத்துட்டு போயிட்டே இருக்கான் ஆகாஷ்னு ஒருத்தன். அதனால் வந்து பணம் இருக்கிறவங்க மட்டும்தான் வர முடியுமே தவிர எங்கள் கவுன்சிலுக்கு வந்து டிஎஸ் சாப்பிட்டுக்கிட்டு வெட்டி வேலை பேசிக்கிட்டு இவங்க ஸ்ட்ரைக் பண்ணுறதுனால யாருக்கு எந்த விதமான பிரயோஜனமும் இல்லை. இந்த ப்ரொடியூசர்ஸ் கவுன்சிலே பார்த்தீங்கன்னா நிறைய பிரான்ச்சஸ் இருக்குது. இங்கிட்டு பார்த்தீங்கன்னா நடப்பு தயாரிப்பாளர்கள் சங்கம் அப்படின்னு ஒரு ஆக்ஷன் இருக்குது, பாரதி ராஜா தலைமையில். இங்கிட்டு கில்டு, அது எப்போயுமே பூட்டியே கிடக்கும், அப்படி ஒரு ஆஃபீஸு. இங்கிட்டு சேம்பருன்னு ஒன்று இருக்குது. இங்கிட்டு அதை விட்டு சின்ன தயாரிப்பாளர்கள் சங்கம் அப்படின்னு அது ஒரு சின்ன ப்ரொடியூசர்ஸ் அப்படின்னு ஒரு கவுன்சில் மாதிரி அவங்க ஒன்று வச்சிட்ருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த சின்ன படங்கள் பெரிய படங்கள், பெரிய படங்களுக்கு தேட்டர் முதல்ல கொடுத்துருவோம், ஒரு ஓப்பனிங் இருக்குது, அது நாலு நாலஞ்சு நாளில் கலெக்ஷன் பண்ணிடுறாங்கிறது ஒரு உண்மை. சின்ன படங்கள் தேட்டரே கொடுக்க மாட்டான். ஏன்னா முதல்ல டிஸ்ட்ரிபியூட்டரே கிடையாது. எங்கே சுற்றி சுற்றி வந்தாலும் ரெட் ஜெயின்ட் தான் வரணும். அவன் தேட்டரு இல்லைங்க இந்த வாரம் போடாதீங்க அடுத்த வாரம் போடுங்க அப்படின்னா, சார் அடுத்த வாரம் அடுத்த வாரம் இல்லை இப்போ முடியாது, எனக்கு vijay படம் வருது, அது முடித்து vijay படம் வந்து மூணு வாரம் போட முடியாது சார், நீங்கள் அடுத்து அடுத்த வாரம் ajith படம், இப்படி சொல்லி சொல்லி படம் எழுதவனுக்கு பத்து வருஷம் ஆயிரும் ரிலீஸ் பண்ணுறது. இதுக்கு மேலே சேட்டலைட்டு ம் நோ நோ பார்க்கலாம் அப்படின்ட்டு கேட்டு வெளியே அனுப்பிச்சிடுவான். அடுத்து ஓடிடி அது பண்ணலாம் சார், ஏன்னா இந்த டேட்டு புது டேட்டு புது ப்ரொடியூசரை பிடிக்கிறத சார் ஒன்றும் கிடையாது சார், ஸ்க்ரீனை விட்டுருங்க சார், நம்ம ஓடிடியில் ஒரு காசு வந்து அஞ்சு ரூபா கொடுங்க சார், பத்து ரூபாய்க்கு நான் ஓடிடி விற்க தரேன் இப்படி சொல்லி தான் வந்து கதையை சொல்கிறாங்களே இல்லை இயக்குநர்கள் இப்படி சொல்லி தான் அந்த ப்ரொடியூசரை கூப்பிட்டு வர்றது. எப்படியும் பார்த்தீங்கன்னா வருஷத்துக்கு இரநூறு படம் வருது சார்.
இதில் பத்து ஆர்டிஸ்ட் படம், பத்து சின்ன படங்கள், அவ்வளோதான். இந்த இருபது படங்கள் தான் ஓடுது. நூற்றுக்கு பத்து பர்சன்ட் மட்டும் தான் சக்ஸஸ் ஆகுது, தொண்ணூறு பர்சன்ட் பிளாஃப் ஆகுது. ஆனால் அந்த பிளாஃப்னு தெரிஞ்சே சினிமா உலகத்துக்கு வர்ற ப்ரொடியூசர்ஸ் தான் அதிகம். இதை வந்து இந்த கிராஃப் வந்து வருஷ வருஷம் நடக்குது, இதை மாற்றவே முடியாது. வாரத்துக்கு அஞ்சு படம் ஆறு படம். இப்போ பார்த்தீங்கன்னா சின்ன படம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு படம் என்னது, ரப்பர் பந்து ஹிட்டு. இதுக்கு முன்னால் பார்த்தீங்கன்னா வாழை ஹிட்டு. அதுக்கு முன்னால் பார்த்தீங்கன்னா Raayan Sun T V Dhanush hit. இங்கிட்டு பார்த்தீங்கன்னா சூரி ஹீரோ நடித்தான் கர்டன் ஹிட்டு. vijay சேதுபதி நடித்த மகாராஜா ஹிட்டு. சுந்தர்சி இயக்கிய அரண்மனை ஃபோர் அது ஹிட்டு. இப்படி பார்த்தீங்கன்னா இவ்வளோ தான் ஹிட்டு லிஸ்ட்டு. இந்த ஹிட் லிஸ்ட்டு என்னதான் பார்த்தீங்கன்னா சுற்றி சுற்றி இந்த வருஷம் பூரா பார்த்தீங்கன்னா ஒரு எட்டு படம் ஒம்பது படம் பத்து படம்னே வச்சுக்கோங்க, அவ்வளோதான் முடியும். இதுக்குள்ளே தான் tamil cinema இயங்குது. ஆனாலும் இந்த பத்து பர்சன்ட் தொண்ணூறு பர்சன்ட் பிளாஃப் தெரிஞ்சே ப்ரொடியூசர்கள் இயக்குநர்கள் வளம் வந்து கொண்டிருக்குது. இதை வந்து மாற்றவே இதை வந்து தடுக்கிறது கவுன்சிலால் முடியுமா? முடியவே முடியாது. அதனால் இப்போ இது வந்து வந்தவர்கள், அந்த கண்ணதாசன் சொன்ன மாதிரி கனி மீது விழுந்தவர்கள் உண்ணுங்கள், கடல் மீது விழுந்தவர்கள் நீந்துங்கள், போக வழிசாலை கண்டவர்கள் செல்லுங்கள், போக வழியின்றி நிற்பவர்கள் நெல்லுங்கள். இதுதான் வாழ்க்கை, இதுதான் சினிமான்னு அவர் சொல்லிட்டார். அதனால் இதுதான் நடக்கும். சும்மா இந்த கிராஃப் வந்து யார் வந்து பெப்சி சொன்னாலும் சரி, யார் சொன்னாலும் சரி, எதுவும் நடக்கவோ மாற்றவோ யாராலும் யார் ஆட்சிக்கு வந்தாலும் ஒன்றும் பண்ண முடியாது. இருக்கிற வரைக்கும் ஓட்ட வேண்டியதானே தவிர சினிமா உலகத்தில் யாராலும் எதுவும் செய்ய முடியாதுங்கிறது தான் ஒரு உண்மை. நன்றி, வணக்கம்.